அன்பர்களே, இந்த பதிவில் நாம் சித்தர்களின் தமிழ் மருத்துவத்தின் வரலாறும் சிறப்புகளும் என்பது பற்றி பார்ப்போம். நமது நாடு மிகவும் தொன்மை வாய்ந்தது. பழங்காலத்திலேயே பண்பட்டு வாழ்ந்த மக்களை கொண்டது. நமது தமிழ்மொழி சிறப்பு வாய்ந்தது. நமது சமூகம் மிகவும் நாகரிகம் கொண்டது. இவ்வாறான அக்காலத்திலேயே நமது முன்னோர்களான தமிழ் சித்தர்கள் மருத்துவத்தை தோற்றுவித்தார்கள். அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட மருத்துவத்தை நடுவமாக வைத்து நமது மக்களில் பலர் வாழ்ந்து வருகிறார்கள். அம்மருத்துவ கல்விக்கான பல்வேறு கல்லூரிகளும் கல்வி மையங்களும் கூட இயங்கி வருகின்றன. நமது சித்தர்களின் இம்மருத்துவத்துக்கான தனி பல்கலைக்கழகம் அமைப்பதற்காக தமிழ்நாடு அரசும் பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகிறது. இதற்கு இந்திய நடுவண் அரசும் தமிழ்நாட்டு ஆளுநரும் பெரும் தடையாக இருந்து வருவது நாம் அனைவரும் அறிந்ததே. மனிதர்களின் உள்ளத்து நோய்களுக்கும் உடல் நோய்களுக்கும் தீர்வு தரும் மருத்துவத்தை உலகத்திலேயே முதன் முதலில் கண்டுபிடித்தவர்கள் தமிழ் சித்தர்கள். ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டால் அவனையும் அவனது உடலையும் நன்கு ஆய்வு செய்து அவனுக்கு இதுதான் நோய் என கண்டுணரும் முறைகளையும் அந்நோய் நீங்குவதற்கு இதுதான் மருந்து என்பதையும் தன் அறிவால் அறிந்து மருத்துவத்தை உருவாக்கியவர்கள்தான் நமது முன்னோர்களாகவும் பெரியோர்களாகவும் அறியப்படுகிற நமது சித்தர்கள். இவர்கள் முக்காலமும் உணர்ந்தவர்களாக இருந்ததால் நமது மக்கள் சித்தம் என்றால் அறிவு, சித்தர் என்றால் அறிவர் எனும் பொருள்பட சித்தர் என அழைத்தனர். சித்தர்கள் பல கலைகளிலும் புலமை நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அப்படி அவர்கள் அறிந்த அனைத்தையும் உலக மக்களின் நலன் கருதி வாய்மொழியாகவும் ஓலைச் சுவடிகளாகவும் பதிவு செய்து பாதுகாத்தார்கள். சித்தர்கள் எழுதிய மருத்துவ நூல்கள் வாதம், யோகம், ஞானம், சாலம், மருத்துவம், மந்திரம், கணித சோதிடம், வர்மம் என பல பிரிவுகளாக உள்ளது. தமிழ் சித்தர்களின் இம்மருத்துவக் கலை மேலை நாட்டு நாகரிகம் தோன்றுவதற்கு முன்பாகவே பன்னெடுங்காலமாக நமது மக்களின் பயன்பாட்டில் இருந்து வந்தது. இன்று உலகில் உள்ள பல்வேறு மருத்துவ முறைகளுக்கும் மூலமாக விளங்குவது நமது தமிழ் சித்தர்களின் மருத்துவம் ஆகும். இன்று நாம் அறிந்திருக்கக்கூடிய யுனானி மருத்துவம் கிபி 600களிலும், ஆலோபதி என்று சொல்லப்படுகின்ற ஆங்கில மருத்துவம் கிபி 1775களிலும், இதிலிருந்து அதற்கும் பின்பு ஓமியோபதி மருத்துவமும் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. உலகில் நமது தமிழ் சித்தர்களின் மருத்துவமே மிகவும் தொன்மையானது என்பதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. மனிதர்கள் தங்களது ஆரோக்கியத்தை பேணி கொள்வதற்கும் வாழ்நாட்களை நீட்டித்து கொள்வதற்கும் ஏதுவாக சித்தர்களின் மருத்துவ குறிப்புகள் இருப்பதால் அதனை யாராலும் மறுத்துரைக்க முடிவதில்லை. ஆனாலும் சித்தர்களின் மருத்துவ குறிப்புகள் அச்சில் ஏற்றப்பட்டு எளிமையாக எல்லோருக்கும் கிடைக்கும் வாய்ப்பு மற்றும் அது சார்ந்த போதிய விழிப்புணர்வு இல்லாமையாலும் ஆங்கில ஆலோபதி மருத்துவத்தின் தாக்கத்தாலும் அதன் மீது மக்களுக்கு மோகம் மிகுதியாகி வருவதாலும் சித்தர்களின் மருத்துவக்கலை வளர்ச்சியில் தேக்க நிலை தொடர்கிறது. சித்தர்களின் மருத்துவத்தை கற்று தேர்ந்தவர்கள் சித்த மருத்துவர்கள் என்றும் தமிழ் மருத்துவர்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். பொதுவாக சித்தர்களின் மருத்துவமானது நமது முன்னோர்களிடம் இருந்து நம்மில் பலர் வாரிசு அடிப்படையில் பயிற்சி பெற்று தேர்ச்சியுற்று வருகிறவர்கள் மூலம் நிலை பெற்று வருகிறது. இவ்வாறான சித்த மருத்துவத்தில் தேர்ச்சி பெற்று சித்த மருத்துவத்தை உயிர்ப்போடு பாதுகாத்து வருபவர்களை நமது மூவேந்தர்களாகிய சேர, சோழ, பாண்டியர்களும் பேராதரவு தந்து பேணி காத்துள்ளனர். இதனை நாம் பல்வேறு தமிழ் இலக்கியங்கள் மூலமும் கல்வெட்டுக்கள் வாயிலாகவும் அறிய முடிகிறது. இப்போதும் கூட சித்தர்களின் மருத்துவ ஓலை ஏட்டுச் சுவடிகள் ஆயிரக்கணக்கில் அச்சிடப்படாத நிலையில் உள்ளது. சித்தர்களின் தொன்மையான தமிழ் மருத்துவம் தமிழர்களிடையே மரபு வழியாக தொடர்ந்து வருகிறது. நமது தமிழ் சித்தர்களின் மருத்துவம் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது இலங்கை, மியான்மர், சிங்கப்பூர், மலேசியா, பினாங்கு, தென்னாப்பிரிக்கா, மடகாஸ்கர், பிலிப்பைன்ஸ், இந்தியாவின் பல மாநிலங்களில் என பரவி இன்றளவும் அங்கும் பயன்பாட்டில் உள்ளது.
சித்தர்களின் மருத்துவ முறை இவ்வுலக வாழ்வை அடிப்படையாக கொண்டது. அண்டமும் பிண்டமும் ஒன்றெனும் கருத்து பொதிந்தது. சித்தர்களின் மருத்துவம் வாதம், வைத்தியம், யோகம், ஞானம் ஆகிய பிரிவுகளை அடிப்படையாக கொண்டது. இவற்றில் வாதமும் வைத்தியமும் யோகம் ஞானத்திற்கு அடிப்படையாக உள்ளது. சித்தர்களின் மருத்துவத்தில் வாதம் வைத்தியம் இரண்டிற்கும் ஏம வைத்தியம் அல்லது காப்பு வைத்தியம் என்றும், யோகம் ஞானம் ஆகிய மற்ற இரண்டிற்கும் பிரம்ம வைத்தியம் என்றும் பெயர். தன்னைத்தானே காத்து கொள்வதற்கு வாதம் இன்றியமையாதது. இருந்தாலும் சித்தர்களின் மருத்துவமானது நோய்களை உரிய முறையில் போக்கவும் தடுக்கவும் மற்றும் வாழும் காலம் முழுவதும் தன் உடலை நிலைக்கச் செய்யவும் வாய்ப்பாய் இருக்குமாறு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனை தாண்டி சித்தர்கள் நோய் தங்களை தாக்காது இருக்கவும் மரணத்திற்கு அஞ்சாது இருக்கவும் வழிகளை வகுத்து கொண்டனர். அடுத்து மூப்பு தன்மையுறா வண்ணம் தங்களது காயத்தை, அதாவது உடலை அழியாது உறுதிப்படுத்தியும் தங்கள் ஆன்மாவை ஒருமைப்படுத்தியும் கொண்டனர். சித்தர்கள் ஓகச் சாதனையினால் தங்கள் ஆயுளை பெருகச் செய்து தன்னைத்தான் அறிந்து சித்தி அடைந்து சித்த மருத்துவத்தை நமக்கு கொடையளித்தார்கள் எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.